ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். அக்கா டெலிவரிக்காக கிளம்பி போனது எல்லாமே நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். ஸோ அதோட கண்டினியூஷன் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்களை எல்லாமே வீட்டில் தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. 3 குட்டீஸையும் வீட்டில் வச்சு சமாளிச்சுட்டு அங்கே அக்காவுக்கு என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒரே பதட்டத்தோடயே நாள் ஓடிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு ஆஃப்டர்நூனுக்கு மேலே குட்டி தம்பி பிறந்துட்டான். அதுக்கப்புறமா நாங்கள் ஈவினிங்காக தான் கிளம்பி குட்டி தம்பியை பார்க்குறதுக்காக போனோம். ஃபஸ்ட்டு 3 பேபியும் பாய் பேபின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி ஃபோர்த்தாக இப்போ தான் எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்ஃபில் ஆயிருக்கு.
தம்பிக்கு அப்பதான் மெத்து மெத்துன்னு இருக்கும். இல்ல வரல, நேராவும் சொல்லிட்டாங்க. நேரம் வரும், நான் கூட்டிட்டு வரேன், நீ தனியா இருங்க சொல்லிட்டாங்க.
3 குட்டி அக்காங்களும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க.
போடுங்க.
குட்டி தம்பியை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து விடலை, எப்போ போகிறோம் எப்போ போகிறோம்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. தம்பி பிறந்துட்டானோன்னு இன்னமும் ஜாலியாயிட்டாங்க. இப்போவே கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் இருந்தாங்க. ஈவினிங் வரைக்கும் சமாளிச்சுட்டு ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். அங்கே போனால் Aaharsanaa குட்டியும் கம்பெனிக்கு ஜாயின் ஆகிட்டா. எல்லாரும் சேர்ந்து ஒரே ஆட்டம்தான். இவங்க போடுற ஆட்டத்தை பார்த்தா எங்களுக்கே பயமாயிடுச்சு. 3 பேரையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. குட்டி தம்பி ஸ்டார்டிங்கில் 2-3 டைம் பயந்து பயந்து முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவனுக்கே பழகி போச்சு. நம்ம அக்கா இப்படிதான் சத்தம் போட்டுட்டே இருப்பாங்க, அதெல்லாம் கண்டுக்கிட்டா நம்மளால தூங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் அது பாட்டுக்கு கண்ணை மூடி தூங்கிட்டு இருந்தான். அக்காங்க எல்லாரையும் சுத்தி வச்சு தம்பியை நடுவில் வச்சு ஒரு ஃபோட்டோ ஷூட்டே எடுத்துட்டோம். எல்லாருக்குமே தம்பி பிறந்ததும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
எல்லாரும் சித்தி பாருங்க.
எங்கள் அம்மா ஃபுல்லாகவே ஹாஸ்பிட்டல் இருந்து அக்காவை பார்த்துக்கிட்டாங்க. குட்டீஸ் 3 பேரையும் தான் நாங்கள் நைட்டு தூங்குறதுக்கு மட்டும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டே லன்ச் டைம் போல் இங்கே வந்துட்டு லன்ச் எல்லாருமே ஒன்றா சாப்பிட்டுட்டு அப்படியே ஈவினிங் வரைக்கும் குட்டி தம்பியோடய டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அகைன் மறுபடியும் நைட்டு தூங்குறதுக்கு குட்டீஸ் 3 பேரையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நான் தான் வீட்டில் ரெடி பண்ணேன். அந்த vlog எல்லாமே நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். வீட்டில் வந்து டைம் பாஸ் எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பேபி பிறந்த அன்னைக்கு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே 2 நாளுமே ஆஃப்டர்நூனுக்கு மேலே குட்டீஸ் எல்லாமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு எப்படி என்ஜாய் பண்ணாங்கங்கிறதான் பார்த்துருப்போம். ஃபஸ்ட் டேவே இவங்க போட்ட ஆட்டத்தில் எங்களுக்கே கொஞ்சம் பயமாயிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே எல்லாருமே வந்து ஒன்றா உட்காந்து லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா குட்டீஸை ஈவினிங்காக பீச்சுக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். அங்கே போய் பார்த்தோன்னா இது வரைக்கும் இப்படி ஒரு கூட்டத்தை நாங்கள் பார்த்ததே கிடையாது. தூத்துக்குடி பீச்சா மெரினா பீச்சாங்கிற மாதிரி இருந்துச்சு. முத்துநகர் பீச்சில் அவ்வளோ கூட்டம். கடற்கரை ஓரத்தில் குட்டி குட்டி சிப்பிலாம் நிறையா இருந்தது. அதை வந்து எடுக்கணுங்கிறதுக்காக இங்கே வந்ததே. கொஞ்சம் வெளிச்சத்தோடு வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் நிறைய கூட்டம் வேற இருந்தனால கடலுக்குள்ளெல்லாம் நாங்கள் குட்டியில் இந்த பக்கம் கரையோரமாக மண்ணிலே இருந்து விளையாண்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே உட்கார வச்சிட்டோம்.
அவங்க இஷ்டத்துக்கு அது பாட்டுக்கு மண் அள்ளி விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறமா வான வேடிக்கையெல்லாம் கூட போட்டாங்க. பீச் ஓரத்தில் வானத்தில் அப்படியே வெடிலாம் வெடிக்கிறத பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது அன்னைக்கு டே.
லக்ஸு என்னது?
அன்னைக்கு வந்து யோகா டே செலிப்ரேஷனுக்காக ஏதோ மீட்டிங்லாம் கூட அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. டான்ஸு எல்லாமே நடந்தது. நாங்கள் கிட்ட போய் பார்க்குற தூரமாக இருந்து தான் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறமா எல்லாரும் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
அவேர்னஸ் இருக்கும், நமக்கு தெரியாது. இது விழிப்புணர்வான விஷயம் செய்யணும் அப்படின்ட்டு ஒரு புஸ்தகமாக்குறாங்க. ஆனால் இன்னைக்கு பல்வேறு நாடுகளை பார்த்தீங்கன்னா, மற்ற நாடுகளை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்தியாவுக்கு வந்து யோகா கற்றுக்க போய் அங்கே வந்து அவங்க எனது யோகா பயிற்சி மையங்கள் தொடங்குறாங்க. ஆனால் நம்ம நாட்டில் இருந்து நம்மளுடைய பாரம்பரியமாக நம்ம முன்னோர்கள் கொண்டு வந்த இந்த யோகாவை வந்து நாம கண்டுக்கிறது இல்லை, நாம வந்து செய்யறது இல்லை.
அப்புறமா எல்லாரும் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு திருப்பியும் ஹாஸ்பிட்டலுக்கே கிளம்பிட்டோம்.
வீட்டில் வந்து நம்ம எல்லா
அங்கே போயிட்டு எல்லாருமே உட்காந்து டின்னர் நல்லா சாப்பிட்டுட்டு திருப்பி 3 குட்டீஸையும் கூப்பிட்டுட்டு எங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
லக்ஸு, அம்மாவுக்கு டாட்டா பாய் பாய் சொல்லு.
லக்ஸு குட்டி தான் நைட்டு எப்படி தூங்க போகிறாளோ தெரியல, எங்கள் கூட வருவாளா வரமாட்டாளான்னு யோசிச்சுட்டு இருந்தோம்.
சொல்லிட்டியா? சரி கிளம்புமா? அம்மம்மாவுக்கு டாட்டா. தம்பிக்கு டாட்டா. தம்பி சொல்லலையா? தூங்கிட்டு இருக்கானோ? வாங்க வாங்க கிளம்பு.
ஆனால் மொதல் ஆளாக அவங்க அம்மாவுக்கு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு எங்கள் கூட ஜாலியாக ஓடி வந்துட்டா. அவங்க அக்காவெல்லாம் இருக்கிறனால அவள் அவங்க அம்மாவை மிஸ் பண்ண மாதிரி தெரியல, அக்கா கூட ஜாலியாக ஓடி வந்துட்டா. குட்டி பாப்பா பிறந்து டே 1 டே 2 vlog பார்த்தாச்சு. டே 3 vlog எங்கள் வீட்டிலேருந்து நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.